வேதம் படி கண்டு பிடி. இன்றைய வேத பாடம்.
ரெண்டு யோவான், மூன்று யோவான், யூதா மற்றும் வெளிப்படுத்தல் ஒன்றிலிருந்து இரண்டு வரை. வஞ்சகனும் அந்திக்கிறிஸ்துவுமாயிருக்கிறவன் யார்? யார் பிதாவையும் குமாரனையும் உடையவன்? எதை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான்? சத்தியத்திலும் நற்சாட்சி பெற்றவன் யார்? ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையானவன் யார்? நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக எதை பெற காத்திருக்க வேண்டும்? ஆசியாவில் இருக்கிற ஏழு சபைகளின் பெயர்களை எழுதுக. ஏழு நட்சத்திரங்களும் ஏழு குத்து விளக்குகளும் எதை குறிக்கிறது? எபேசு சபையின் பேரில் கர்த்தருக்கு உண்டான குறை என்ன? மரணபரியந்தம் உண்மையாய் இருக்கிறவர்களுக்கு தேவன் தருவது என்ன? கேள்வி நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி.
வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். God bless you.